ஆய் நண்பா நான் நீங்கள் சூப்பரான டிஷ் பண்ண போகிறேன் நண்பா என்ன டிஷ்னா நீங்கள் வந்து கேக் பண்ண போகிறேன் நண்பா சூப்பரான கேக்கு அது என்ன ரவை மைதா இந்த மாதிரிலாம் மிக்ஸ் பண்ணி நான் சூப்பரான கேக் பண்ண போகிறேன் வெறும் சிம்பிள் பண்ணுறேன்னு சொல்லி பாருங்கள் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள் நண்பா இப்போ நான் ரவையை போட்டுக்கிறேன் ஓகே நண்பா அது பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் ஒன்று போட்டுங்க அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் நண்பா புதுசாக அந்த வீடியோ பக்கத்தில் சப்போர்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக்காக ஒன்று போட்டுருங்க அது சேருக்கு சாமான் நண்பா ஓகே நண்பா இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்களா ஸ்டெப் பை ஸ்டெப்பே பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கேக் நீங்களும் வீட்டில் பண்ணி குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம் பெரியவங்களும் சாப்பிட்லாம் ஓகே நண்பா சார் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன் எப்படி என்ன மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள் நண்பா சார் நண்பா பாருங்கள் இப்போ ஒரு இந்த ஒரு கிளாஸில் ஒரு காசி இது போடுறேன் ரவை ஓகே நண்பா மிக்சியில் போட்டு அடிக்கணும் ஸோ இதோட சுகரும் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நண்பா சர்க்கரை நான் பாருங்கள் இப்போ சுகரு உங்களுக்கு சுகர் அதிகமாக இன்னும் அதிகமாக போட்டுங்க எனக்கு கொஞ்சம் கம்மியாக போதும் சுகர் ஓகே நண்பா ஸோ சுகரும் இந்த மிக்சியில் போட்டு அடிக்கலாம் ஸோ போட்டாசி நண்பா இப்போ மிக்சியை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அடி அடிச்சிடலாம் நண்பா ஸோ நண்பா க்ளோஸ் பண்ணிவிட்டேன் ஓகே நண்பா இப்போ மிக்சியாக போட்டுருக்கேன் சர்க்கரையும் ரவையும் போட்டிருக்கேன் அறாயிரம் கிளாஸு கம்மியாக நான் பண்ணுறேன் நண்பா ஓகே நண்பா அது எப்படி பண்ணுறேன்னு சொல்லி நீங்களே பாருங்கள் ஓகே நண்பா இப்போ அடித்தாச்சு இப்போ நான் ஓப்பன் பண்ணி வாங்கிக்கிறேன் ஸோ நண்பா ஆர்ட்ரு பண்ணியாச்சு செம்மையாக பாருங்கள் அதே மாதிரி நீங்களும் அடிச்சிங்க நண்பா ஒரு ஒரு அடித்தா போதும் ரொம்ப அடிக்க தேவையில்ல நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணிட்டீங்களா நல்லா இது பண்ணிங்களா அரைச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு கேக்கு ஓகே நண்பா இப்போ நான் இதில் முட்டை வேணுமா ஒன்று போட்டுக்கிறேன் முட்டையை நீங்கள் ஆட் பண்ணுன்னா ஆட் பண்ணீங்க ஆட்டில் முட்டை இல்லாமல் நீங்கள் பண்ணலாம் ஓகே நண்பா சார் நான் முட்டையை போட்டு ஒரு முட்டையை போட்டு பண்ணுறேன் நண்பா பாரம் கண்டினியூ வீடியோ ஓகே நண்பா சொல்ல நண்பா நான் இதெல்லாம் இப்போ மாற்றிக்கிறேன் ரவையும் சுவரும் மிக்ஸ் பண்ணது இதை மாற்றி வச்சு ஓகே நண்பா சோ நண்பா இப்போ மைதா மிக்ஸ் பண்ணுறேன் நீங்கள் கோதுமை கோதுமை மிக்ஸ் பண்ணிங்க நான் மைதானம் மைதா மிக்ஸ் பண்ணுறேன் அதே மாதிரி அரை கிளாஸு ஓகே நண்பா அது வேறு க்ளாஸ் இது வேறு கிளாஸு இது கொஞ்சம் ஜாஸ்தி போடுறேன் ஒரு அரை கிளாஸு సో అది పోటాచు యోడ కొంచెం సోడా మావు కొంచెం పోతుంది అనుభవ పోటు సోడా మావు అర స్పూన్ పోటుపా అప్పుడు సాఫ్టాం పొందు సోడా బేకింగ్ సోడా సుడు సో అది పోటాచి ஓகே நண்பா உங்களுக்கு உப்பு தேவைப்படாத உப்பு போட்டுங்க எனக்கு உப்பு வேண்டாம் ஸோ நான் அப்படியே இது பண்ணிக்கிறேன் இப்போ இதோட எண்ணெய் மிக்ஸ் பண்ணணும் நண்பா சார் நண்பா அதே இதில் அதே காப்பு கப்பு எண்ணெய் மிக்ஸ் பண்ணுறேன் இப்போ எண்ணெயை நல்லா மிக்ஸ் பண்ணணும் நண்பா இதோட முட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணால் மிக்ஸ் பண்ணுங்கள் நான் முட்டை ஒன்று போட்டுடுறேன் ஓகே நண்பா பாருங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா நண்பா இப்போ விஸ்க வச்சு நல்லா அடி அடினு அடிச்சிடலாம் நண்பா இப்போ நான் இதில் முட்டையை மிக்ஸ் பண்ணிடுறேன் ஓகே நண்பா ஸோ இதில் நான் ஒரு முட்டையை முட்டுறேன் நண்பா அதுக்கப்புறம் முட்டை ஒரு முட்டை அடிச்சு போட்டிருக்கேன் ஓகே நண்பா ஒரு முட்டை ஸோ இது நல்லா ஃபைன் நல்லா அடிக்கணும் வருறது நண்பா சோ நல்லா அடிக்குது நண்பா சோ நம்பர் வரங்க 100 முட்டை போடுறேன் ரெண்டு முட்டை போட்ட நண்பா பாருங்க அது அடிச்சறேன் பீட் பண்ணியறேன் சோ பாருங்க நண்பா சோ வரணும் நண்பா இது அடிச்சறேன் ரெண்டு முட்டை போட்டாச்சு நண்பா நீங்களும் ரெண்டு முட்டை மிஸ் பண்ணீங்க இப்போ கொஞ்சம் நல்லா சாஃப்ட்டோரும் இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும் ரொம்ப சிம்பிளான இதுதான் ரொம்ப இதெல்லாம் தேவை Obrigado. <laughs> ஸோ நண்பா நல்லா அடிச்சாடி இந்த மாதிரி இதில் கொண்டு வந்துட்டு ஒரு பவுலில் இப்போ மாற்றிடலாம் நண்பா ஸோ நான் இப்போ இதில் ஸோ நண்பா இதில் நான் இப்போ ஆயில் தடவிட்டேன் கே நண்பா ஸோ நான் அப்படியே கை வச்சு இது பண்ணிக்கிறேன் நண்பா ஸோ ஆயில் ஃபுல்லாக அப்படியே தடவியுங்க ஏன்னா அந்த இது இப்போ நான் ஊற்ற போகிறேன் இருந்து இது ஊற்றி அதில் பண்ண போகிறேன் நண்பா ஸோ இந்த அளவுக்கு மேலேலாம் கொஞ்சம் தடைக்குங்க அப்போ தான் மேலே ஒட்டாது இது கீழே அந்த இதில் பிடிச்சிக்காது ஸோ மாவு வேணுமா லைட்டாக போட்டுங்க பிரச்சனை இல்லை மாவு கூட போட்டுக்கலாம் நீங்கள் ஸோ பாருங்கள் என்னன்னா ஒரு கையில் கேமராவும் ஒரு கையில் இது பண்ணுறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது நண்பா ஓகே நண்பா இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாடல நண்பா சேர்த்துட்றேன் நீங்கள் முட்டை போடாமல் கூட நீங்கள் செய்யலாம் நண்பா அந்த கரெக்டாக அந்த ஆயிலை கொஞ்சம் கரெக்டாக போ ஆட் பண்ணிக்கோங்க இப்போ நான் எல்லாம் காவசி காவசி போட்டேன் அதோடு நீங்கள் அந்த ஆயில் வந்து ஒரு முக்கால் இது போட்டுக்கோங்க ஆயிலு கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி நான் ஊற்றிக்கிட்டேன் ஆயிலு பத்தில் அந்த ஆயிலு ஓகே நண்பா ஸோ இதுதான் இப்போண்ணா ஸோ இதில் கொஞ்சம் மாவு கூட இப்போ இது பண்ணிக்கலாம் டிப் பண்ணிக்கலாம் மாவு கூட கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம் மேலே ஸோ நண்பா இது பண்ணி வச்சு அதே மேலே நீங்க பண்ணிக்கலாம் ஸோ இப்போது இதில் அப்படியே மாற்றிடணும் தான் நினைப்பா பாருங்கள் இது மாதிரி வரணும் இப்படி நல்ல இதாக உட்காருது பாருங்கள் இவ்வளோ போகுது அப்படியே உழுவுது பாருங்கள் இது மாதிரி இருக்கணும் அப்போ தான் உங்களுக்கு கேக் நல்லா சாஃப்டாக வரும் கண்டினியூ வீடியோ போடுங்க ஸோ நண்பா செம்மையாக பண்ணிவிட்டேன் இப்போ இதுதான் இப்போ வந்து இதில் அப்படியே குக்கரில் வச்சுடுறேன் பாருங்கள் நான் குக்கரும் நான் போய் வச்சுட்டேன் ஸ்டவ்வில் பாருங்கள் அதுவும் காமிக்கிறேன் நண்பா ஸோ நண்பா பாருங்கள் குப்பராக இது பண்ணி வச்சு இப்போ இப்போ வந்து இப்போ பாருங்கள் நண்பா ஏற்கனவே நான் வந்து குக்கரில் தான் மாற்றேன் நீங்கள் குக்கரில் ஃப்ரை பேனு அது மாதிரி இருந்தாலும் அந்த கண்ணாடி மாதிரி மேலே க்ளோஸ் பண்ணணும் ஸோ நான் இப்போ இறக்கிடுறேன் அதில் சரி நண்பா க்ளோஸ் பண்ணியாச்சு இப்போ ஸ்லிம்மில் வச்சிருக்கிறோம் பாருங்கள் அப்படியே நான் க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு நண்பா உள்ளக்குள்ள ஸோ இதாக நான் முடிறேன் அவ்வளோதான் முடியாச்சு நண்பா ஸோ அப்படியே கொஞ்சம் இதாகட்டும் அப்படியே ஸ்லிம்லேயே எதாகட்டும் நண்பா ஓகே நண்பா நண்பா ஆகிட்ருக்கு நண்பா இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகணுன்பா ஸோ ஏற்றியாச்சுப்பா குக்கரில் இப்போ போட்டு இப்போ ஏற்றி பண்ணி வச்சாச்சு ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸு ஆகும் ஸோ கண்டினியூ வீடியோ போட்டுருங்க நண்பா அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா அப்படியே ஓகே நண்பா ஓகேமா ஓகே சிஸ்டர்ஸ் ஓகே ப்ரதர்ஸ் ஸோ நண்பா ட்வெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி மினிட்ஸ் ஓகே முடிஞ்சிருச்சு டைமிங் ஓகே நண்பா ஹாஃப் அன் ஹவரா ஓப்பன் பண்ணுறேன் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன் நண்பா இப்போ கொஞ்சம் தம்மாகட்டும் ஓகே நண்பா கண்டினியூவாக பாருங்கள் இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாடலாம் நண்பா செம்மையாக ஒரு பிடி பிடிக்கிறேன் நண்பா எல்லோரும் வாங்க நண்பா சாப்பிட்றதுக்கு கேக்கு சூப்பர் கேக்கு நண்பா சும்மா சாதாரண ஒரு கேக் தான் பண்ணியிருக்கேன் எக்குலாம் போட்டு ஓகே நண்பா பாருங்கள் கண்டினியூ நண்பா மக்களே பாருங்கள் மக்களே கேக்கு செமையாக ரெடி ஆகிடுச்சு ஸோ சூடாக இருக்குது பாருங்கள் இதில் நான் பாதம் கிஸ்மிஸ்லாம் போட்டிருக்கேன் திராட்சை அப்புறம் இதில் வந்து பேர்ச்சம்பழம் போட்டிருக்கேன் நண்பா இந்த சவுதியில பேர்ச்சம்பளம் ஜாஸ்தி கிடைக்கும் ஸோ அதனால் பேர்ச்சம்பழம் போட்டாச்சு சூப்பராக இருக்குது நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு தான் சொல்கிறேன் நண்பா ஸோ நண்பா வருங்க நண்பா அழகாக வந்துருச்சு சூப்பராக வந்துருச்சு வருவாங்க நண்பா ஓகே நண்பா செம்ம டக்கரா இருக்குது இதே மாதிரி நீங்களும் செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பா என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டேன் நண்பா ஸோ நான் சும்மா அந்த குக்கரில் வச்சேன் நீங்கள் குக்கர் இல்லாட்டியும் இந்த மாதிரி பேண்டுக்கெலாம் ஃப்ரை பண்ண அதுக்கு மேலே கவர் பண்ணி உள்ளே சட்டி கூட வச்சு கீழே ஏதாச்சும் ஒரு கம்பி மாதிரி உள்ளே வச்சுங்க அதுக்கு மேலே நீங்கள் இதை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க செம்மையாக இருக்கும் பாருங்க நான் இதை கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் நண்பா ஸோ நான் கட் பண்ணுறேன் நண்பா செம்மையாக இருக்கு ரொம்ப வேறு லெவலாக இருக்குது மேலே கிஸ்மிஸ்லாம் போட்டதுனால பாருங்கள் செம்ம ஜூஸியாக இருக்குது அழகாக வந்துடுச்சு நண்பா சரி அப்படியே கேட்குறதுக்கு நண்பா அப்படியே ஒவ்வொரு பீஸா சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் சொல்லிடுறேன் நண்பா வேறு லெவலாக இருக்கு நண்பா நல்லா சூடு சூடாக இருக்குது ஐயே சுடுது பாதம் பிஸ்தா பிஸ்மி சை திராட்சை எல்லாமே போட்டிருக்கேன் நண்பா இல்லை வேறு லெவலாக இருக்குது பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள் இதே மாதிரி நீங்களும் எனக்கு செஞ்சு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா நண்பா ஓகேப்பா நான் உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்துட்டு சின்ன பீஸாக சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு வரப்பா ஓகே மக்களே ஓகே சிஸ்டர்ஸ் ஓகே சிஸ்டர்ஸ் செம்ம ஜூசி அருமையாக இருக்குது நண்பா அல்டிமேட்டாக இருக்குது சான்ஸே இல்லை செம்ம ஜூஸியாக இருக்கு பாருங்க நீங்களே இதே மாதிரி எனக்கு செஞ்சு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க நண்பா லைக் பண்ணுங்கள் நண்பா ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக இந்த வீடியோ பக்கம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக்காக போட்டு விட்டுருங்க நண்பா அது சேருக்கு செம்ம நண்பா ஓகே நண்பா மறந்துடாதீங்க நண்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது வேறு லெவலாக இருக்குது நண்பா ஜெசாக்க லஹர்